புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் மர்ம நபர்கள் அத்துமீறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கடந்த 11ஆம் தேதி மாலை 5 மணிக்கு அத்துமீறி நுழைந்த 4 நபர்கள் அங்கு நண்பரோடு பேசிக் கொண்டிருந்த முதலாம் ஆண்டு மாணவியிடம் தகராறு செய்திருக்கிறார்கள். பின்னர் பாலியல் தொல்லை தர முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு பாதிக்கப்பட்ட மாணவி முதல் உதவிக்காக பல்கலைக்கழக நிர்வாக நபருடன் சென்று கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் முதலுதவி பெற்று பல்கலைக்கழகத்திற்கு திரும்பியிருக்கிறார். அந்த மாணவி வெளிமாநிலத்தை சார்ந்தவர் என்பதால் போலீசில் புகார் அளிக்க பயந்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளார். பல்கலைக்கழக நிர்வாகம் அளித்த புகாரின் அடிப்படையில் காலாப்பட்டு போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே இந்த சம்பவத்தை பல்கலைக்கழக நிர்வாகம் மூடி மறைப்பதாகவும் இச்சம்பவம் குறித்து பெண் IPS தலைமையில் சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மாணவ மாணவிகள் அமைப்புகள் வலியுறுத்தி வருகின்றன. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உண்மை நிலை வெளிவர பெண் IPS அதிகாரி உள்ளடக்கிய நீதிபதி தலைமையில் நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று admk மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி admk தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் அலட்சியம், பொறுப்பற்ற தன்மை ஆகியவற்றாலும் காவல்துறையினரின் காலதாமதமான நடவடிக்கையாலும் இப்பிரச்சனையென தவறான கண்ணோட்டத்துடன் அவரவர்களும் மனம் போன போக்கில் செய்திகளாக வெளிவருகின்றன. இது நமது புதுச்சேரி மாநிலத்திற்கு இழுக்கை ஏற்படுத்தும் செயலாகும். உண்மையில் இந்த பிரச்சனையில் பல்கலைக்கழக மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டாரா அல்லது சாதாரணமாக திடீரென ஏற்பட்ட பிரச்சனையால் தாக்கப்பட்டாரா? பல்கலைக்கழக மாணவி தற்போது பாதுகாப்பாக உள்ளாரா? வேறு எந்த அரசியல்வாதிகள் மூலமாக அந்த மாணவிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதா? மாணவி தாக்குதலுக்கு ஆளான பிறகு காவல் நிலையத்தில் புகார் அளிக்க பல்கலைக்கழக நிர்வாகம் துணை நிற்கவில்லையா? அல்லது மாணவி புகார் அளிக்காத வகையில் போலி அறிவுரைகள் அந்த மாணவிக்கு நிர்வாகம் தரப்பில் அறிவுறுத்தினார்களா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஒரு பெண் IPS அதிகாரி உள்ளடக்கிய ஒரு நீதிபதி தலைமையில் நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றார்.
ஹெல்மெட் கட்டாய சட்டம் அமலுக்கு வந்த முதல் நாளில் மாநிலம் முழுவதும் ஹெல்மெட் அணியாமல் வந்த 650 பேருக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்து ஈசலாம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். ஜீரோ உயிரிழப்பு திட்டத்தின் கீழ் புதுச்சேரியில் ஜனவரி 12ஆம் தேதி முதல் ஹெல்மெட் கட்டாயம் அமலுக்கு வந்தது. அதன்படி முதல் நாளான 12ஆம் தேதி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குறைந்த அளவிலேயே ஹெல்மெட் அணிந்து சென்றனர். புதுச்சேரி போக்குவரத்து சீனியர் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் போக்குவரத்து போலீசார் காலை மற்றும் மாலையில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஹெல்மெட் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளை போலீசார் பிடித்து அபராதம் விதித்தனர். ஹெல்மெட் கட்டாய சட்டம் அமலுக்கு வந்த முதல் நாளில் மாநிலம் முழுவதும் ஹெல்மெட் அணியாமல் வந்த 650 பேருக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்து ஈசலான் கொடுத்து அனுப்பியுள்ளனர். புதுச்சேரி முழுவதும் சாலையோரம் திடீரென முளைத்துள்ள வடமாநில கும்பலின் தரமற்ற ஹெல்மெட் விற்பனையை போலீசார் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் ஹெல்மெட் கட்டாய உத்தரவு கடந்த 12ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஹெல்மெட் அணியாத வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் தலா ரூபாய் 1000 அபராதம் விதித்து வருகின்றனர். இதனால் ஹெல்மெட் வாங்காத வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் கடைகளுக்கு படையெடுத்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஹெல்மெட் கட்டாய உத்தரவு என்ற தகவலை தெரிந்து கொண்ட வடமாநிலத்தை சார்ந்த கும்பல் தற்போது புதுச்சேரி முழுவதும் நூற்றுக்கணக்கான இடங்களில் சாலையோரம் திடீர் ஹெல்மெட் வியாபாரத்தை துவக்கியுள்ளனர். ஒரு ஹெல்மெட் ரூபாய் 300 முதல் ரூபாய் 500 வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இவை அனைத்தும் ISI முத்திரை இல்லாத தரமற்ற ஹெல்மெட்டுகள். கீழே விழுந்தால் மண் சட்டியை போல உடையக்கூடியது. விலை குறைவு மற்றும் மக்களின் அறியாமை காரணத்தால் இந்த ஹெல்மெட்டுகளையும் சிலர் வாங்கி செல்கின்றனர். இத்தகைய ஹெல்மெட்டுகளை அணிந்து செல்வது ஹெல்மெட் அணியாமல் செல்வதற்கு சமம். எனவே புதுச்சேரி முழுவதும் புற்றீசல் போல் முளைத்துள்ள தரமற்ற ஹெல்மெட் விற்பனையாளர்களை போலீசார் கண்காணித்து தரமான ISI முத்திரையுடன் கூடிய ஹெல்மெட் மட்டுமே விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 12 பேர் 11,51,000 இழந்திருக்கிறார்கள். புதுச்சேரி திலாசுப்பேட்டையை சார்ந்த மேரி ஜூலி இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் சென்னை ஏர்போர்ட் சுங்கவரி அதிகாரி பேசுவதாக கூறி தங்களுடைய பேரில் வெளிநாட்டிலிருந்து $70,000 மதிப்புள்ள பார்சல் வந்துள்ளது. இந்த பார்சலை பெறுவதற்கு சுங்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனை நம்பிய மேரி ஜூலி ரூபாய் 5.80 லட்சத்தை செலுத்தி ஏமாந்துள்ளார். வில்லியனூர் பரசுராமபுரம் பாரதிதாசன் நகரை சார்ந்தவர் மங்களலட்சுமி.
இவர் இணையதளத்தில் வந்த துணி விளம்பரத்தை பார்த்து 1,23,686க்கு பணம் செலுத்தி துணிகளை ஆர்டர் செய்து ஏமாந்தார். மூலகுளத்தை சார்ந்த ஆனந்தராயலு என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் ரூபாய் 1.5 லட்சம் கடன் தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பி லோன் பெற விண்ணப்பித்து செயலாக்க கட்டணமாக 36,917 செலுத்தி ஏமாந்துள்ளார். அதேபோன்று முத்திரையார் பாளையத்தை சார்ந்த அறிவுரசன் 2,21,000, புதுச்சேரி பாரதிதாசன் நகர் அருண்குமார் 25,078, ரெட்டியார்பாளையம் அருண்பிரசாத் 25,000, தவளக்குப்பத்தை சார்ந்த சுரேஷ் 18,558, பாக்யராஜ் 14,000, புதுச்சேரி அஸ்வதி 90,000, காரைக்கால் கோட்டுச்சேரி மணிகண்டன் 10,000, கருவாடிக்குப்பம் ராமலிங்கம் 1,050, சாமிப்பிள்ளை தோட்டம் ஸ்ரீதரன் 6,000 என மொத்தமாக 12 பேர் மோசடி கும்பலிடம் 11,51,289 இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இன்று மதுக்கடைகள், இறைச்சி கடைகளுக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் வழக்கத்திற்கு மாறாக திறக்கப்பட்ட இறைச்சி கடைகள் மற்றும் மீன் கடைகளில் கூட்டம் அலைமோதியது. புதுச்சேரி மாநிலத்தில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இன்று மதுக்கடைகள் மற்றும் இறைச்சி கடைகளை திறக்கக்கூடாது என்று அரசு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் மாட்டுப் பொங்கலான இன்று பெரும்பாலானோர் அசைவ உணவு செய்து வீடுகளில் படைப்பது வழக்கம். இதனால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளும் மீன் மார்க்கெட்டுகளிலும் வழக்கம் போல திறந்திருந்தன. மேலும் புதிதாக சாலையோர இறைச்சி கடைகளும் அதிகாலை முதலே திறக்கப்பட்டன. அங்கு காலை முதலே மக்கள் கூட்டம் அலைமோதியது. பல்வேறு இடங்களில் கோழி, ஆடு, மாடு போன்ற இறைச்சிகளின் விலை உயர்த்தி விற்கப்பட்டது. இறைச்சி கடைகளை திறக்கக்கூடாது என்று அரசு உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்று வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக இறைச்சி, மீன் விற்பனை நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தனது குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் இல்லத்தில் அருகே நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அதிமுக மாநில அம்மா பேரவை செயலாளரும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் மற்றும் அவரது துணைவியார் கன்னிய செல்வி, பாஸ்கர் மகள் ஸ்ரீமதி ஆகியோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்து விழாவை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் முதலியார்பேட்டை தொகுதியை சார்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா பாகூர் பெரிய கோவில் அருகே கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பாகூர் பெரிய கோவில் அருகே அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பாகூர் கொம்யூன் தலைவர் அமுதா தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் குப்பம்மா, மும்தாஜ் பேகம், பாப்பம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் ஆடல், பாடல், விளையாட்டு, சிலம்பாட்டம் உள்ளிட்ட தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகள் நடைபெற்றன. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் செய்திருந்தனர். இந்திரா நகர் தொகுதி செயலாளர் சே. ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக தலைமை கழக அலுவலகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதியின் செயலாளர் சே. ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழா புதுச்சேரி திமுக தலைமை கழக அலுவலகத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா ராதாகிருஷ்ணனுக்கு பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் இந்திராநகர் தொகுதியின் பொறுப்பாளர் காந்தி, அவைத்தலைவர் கோதண்டராமன், இந்திராநகர் தொகுதி நிர்வாகிகள் செல்லதுரை, தேவநாதன், ஜெகதீசன், பூபாலன், பொற்செழியன், கங்காதரன், முத்து, தட்டாஞ்சாவடி தொகுதியின் செயலாளர் ஆறுமுகம், மகளிர் அணியினர், கழக நிர்வாகிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் இந்திராநகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கோரிமேடு போலீஸ் கிரவுண்ட் அருகே அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் கோரிமேடு வாக்கிங் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கோரிமேடு போலீஸ் கிரவுண்ட் அருகே அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் கோரிமேடு வாக்கிங் குரூப் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செல்வம் SP மற்றும் இளங்கோ ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட மகளிருக்கு புடவையும் ஆண்களுக்கு கைலியும் வழங்கப்பட்டது. விழாவில் கோரிமேடு வாக்கிங் குரூப் நண்பர்கள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. பண்டசோழநல்லூர் கிராமத்தில் கோ மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. புதுவை அடுத்த பண்டசோழநல்லூர் கிராமத்தில் கோ மக்கள் நல இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் உதவி ஆய்வாளர் இளங்கோ அவர்களின் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. பண்டசோழநல்லூர் அரசு மரத்திடலில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கலிட்டு பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். உதவி ஆய்வாளர் பொங்கல் நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பூபதி, ஆறுமுகம், கர்ணன், ஜானகிராமன், ஞானமணி, ஆனந்தபாபு, மணிவண்ணன், சுபாஷ், அகிலன், சசிகுமார், முகேஷ் உட்பட பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
திருவள்ளுவர் தினத்தையொட்டி திருவள்ளுவர் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய் சரவணகுமார் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று திமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு தமிழ் அறிஞர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாள் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்தரவாகினிபேட், பெரியபேட், ஆத்துவாய்க்கல்பேட் ஆகிய கிராம பகுதிகளில் தை திருநாள் பொங்கல் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, பெரியவர்கள் விளையாடுகின்ற பழமை வாய்ந்த போட்டிகள் நடைபெற்றது. இதற்கான பரிசளிப்பு விழா மற்றும் விளையாட்டுப் போட்டியின் நிகழ்ச்சியின் துவக்க விழாவில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் திராவிட முன்னேற்றக் கழக மாநில அமைப்பாளருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் பொங்கல் பண்டிகை விழாவில் பேசிய சிவா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறினார். மேலும் இந்நிகழ்வில் உத்தரவாகினிபேட், பெரியபேட், ஆத்துவாய்க்கல்பேட் பகுதியை சார்ந்த வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடத்தில் 48வது நாள் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் குருமாம்பேட் ராகவேந்திரா நகர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி பீடம் ஆலயத்தில் கடந்த மாதம் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு மண்டல பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நேற்று 48வது நாள் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, குங்குமம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்தூள், பழங்கள், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் லோகநாதன், வளர்மதி குடும்பத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.